Okay okay super. ஒரு ஆள் பிடிங்க பாப்பா. ஒரு ஆள் பிடிங்க.
ஒரு ஆள் பிடி.
ஆகா, என்ன நடக்கும் பாருங்க. ஒரு ஆள் பிடிங்கப்பா தம்பி, கொம்பு பிடிக்காத. ஒரு ஆள்.
பாரு அப்படி.
சூப்பர் மாடு தூக்கி எரிஞ்சிருச்சு.
சூப்பர் சூப்பர்.
ஆடா போறா, பாத்துரா பாத்துரா.
ஏய்
ஓஹா அழகியா சுண்டுதியா.
ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. இந்த மாட்டுக்கு தங்க நாணயம்ப்பா.
இப்பயே அந்த சுண்டு சுண்டுது.
பாப்பி ஒரு மெத்தப்பா, ஒரு தங்க நாணயம்.
சூப்பரா நின்று பாக்குது. துணை முதலமைச்சரை பாக்குது.
துணை முதல்வர் வழங்கும் ஒரு தங்க நாணயம்,
துணை முதலமைச்சர், வணிக வரித்துறை அமைச்சர் எல்லாவரையும் பாக்குது.
ஒரு தங்க நாணயம், ஒரு மெத்த.
பிடிங்க பாப்பா ஒரு ஆளு. எல்லாத்தையும் பார்த்துட்டியா?
இப்படி இப்படி மாடு வெற்றி பெற்றதுப்பா.
ரெஸ்ட். ஓகே, காலை வெற்றி பெற்றது.
மாட்டு உரிமையாளர் தங்க நாணயம் வாங்கிக்க முதல்வர்கிட்ட.
மதுரை கிழக்கு தொகுதி தொண்டைமான்பட்டி ஆசை அவர்கள் மாடு. ஒரு ஆளு. நல்லா பிடிக்கிறவன் கொம்ப பிடிக்காத. சூப்பரா பிடிக்கிற. சூப்பரா தம்பி. ஆள்றா ஆள்றா.
தங்க தங்க காசு ஒரு பாப்பி மெத்த.
வீரன் வெற்றி பெற்றான்.
அடுத்த மாடு,
பையனை தூக்கு தூக்கு தூக்கு. ஒண்ணுமில்ல, ரிலாக்ஸ் பண்ணி பிடிக்க சொல்லு. அடுத்து அலங்காநல்லூர் சாந்தி நினைவாக சிதம்பரம் மாடு.
அடுத்த மாடு, அடுத்த மாடு. அப்பா இதுக்கு ஒரு தங்க நாணயம். இந்த மாட்டுக்கு ஒரு தங்க நாணயம்,
இப்ப இதுக்கு தங்க நாணயமாப்பா. யாரு தங்க நாணயம் வாங்குறீங்கன்னு பாப்போம்.
ஒரு தங்க நாணயம்.
பிடிக்கிற மாடுபிடி வீரர் யாரு மாடு பிடிக்கிறாரோ அவர் நம்பர் கொஞ்சம் அனௌன்ஸ் பண்ணுங்க.
இப்ப மாட்டுக்காரர் யாருப்பா? வெளியே போ, முன்னாடி போ.
பிடிங்கப்பா, ஒரு ஆள் பிடிங்கப்பா தம்பி. 66 பிடிக்க விட்டுறாத விட்டுறாத, இறுக்கி பிடிச்சுக்க.
மாடு வெற்றி பெற்றதுப்பா.
காளை வெற்றி பெற்றது.
மாட்டு உரிமையாளர் வாங்கிக்கோங்க ஒரு தங்க நாணயம்.